பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருக்க கோட்டை மாரியம்மன் டெம்பிளில் தான் இருக்கும். ஸோ இப்போ சாமியெல்லாம் வந்து பார்த்தாச்சு.
ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோயில் 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோவில் தல புராணத்துக்கும் திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. கிபி 1790ஆம் ஆண்டுகளில் இந்த மலைக்கோட்டையில் இருந்த மன்னர் திப்பு சுல்தான் ஆண்டு வந்தார். அப்பொழுது திப்பு சுல்தானின் படை வீரர்கள் மலைக்கோட்டையின் கிழக்கு பகுதியில் இருந்த போர் பயிற்சி செய்யும் மைதானத்தில் மாரியம்மனுக்கு ஒரு சிறு பலிபீடமும் மூலஸ்தான சிலையும் அமைத்து வழிபட்டனர். அதுவே அவர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்துள்ளது. அவ்வாறு காவல் தெய்வமாக இருந்து அருள்பாலிக்க தொடங்கிய மாரியம்மன் இன்று வரை பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளித் தருவதாலும் மலைக்கோட்டைக்கு அருகில் கோவில் அமைந்துள்ளதாலும் இந்த அம்மன் கோட்டை மாரியம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். பிரதிஷ்டை செய்யப்பட்ட தெய்வம் இங்கு தரையின் அடியில் ஆழமாக பதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் மாலை 5 மணிக்கு தங்க கவச்சம் அம்மனை அலங்கரிக்கிறது. மனம் உருக வழிபட்டால் கோட்டை மாரியம்மன் கேட்ட வரங்களை அள்ளித் தருவாள் என்பது பக்த கோடிகளின் உறுதியான நம்பிக்கையாகும்.